Hi guys, today special vegetable bonda. அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்க்கலாம். கோஸ், கேரட், ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், காரத்துக்கு ஏற்றப்ப பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஒரு கடாய் வச்சுட்டு சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கோஸை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும். கோஸ் இருக்கிற மாதிரியே ஸ்மெல் வரக்கூடாது. அதனால் அதை நல்லா வதக்கிட்டு அப்புறமா கேரட் சீவி வச்சுருக்கோம்ல, அந்த கேரட்டையும் ஒன்றா எடுத்து கொட்டிக்கோங்க. கோஸும் கேரட்டும் ஒரே அளவு இருக்கட்டும். உங்களுக்கு போண்டா எவ்வளோ வேணுமோ அதை அவ்வளோ அளவுக்கு இதை ஏற்றிக்கோங்க. இதில் இது ரெண்டு தான் மெயினு. கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கும் போடுவோம். சைடில் உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. வதக்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு காரத்துக்கு ஏற்றப்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு கரம் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்னு பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா உங்களுக்கு கரம் மசாலா தூள் கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூளும் போடுவேன். ஏன்னா அதோடய ஸ்மெல் நல்லாயிருக்கும் அந்த போண்டாவில் போடும்போது. நான் சொன்னேன்ல உருளைக்கிழங்கும் போடுவேன்னு. உருளைக்கிழங்கு வேக வச்சதை எடுத்து தோல் உரிச்சிட்டு இதை மாதிரி நல்லா மசிக்கணும். மசிச்சுட்டு இதை மசிச்சதை எடுத்து நம்ம ஆல்ரெடி காய் வேக வச்சிட்ருக்கோம்ல, அதில் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க நல்லா வரும். அதுக்காக தான் உருளைக்கிழங்கை கூட போடுறது. உருளைக்கிழங்கை இந்த காயில் போட்டு எடுத்து எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்துடணும். காயும் வெந்துடுச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸை. கூட வந்து கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் நம்ம போண்டா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உருண்டை உருட்டி வச்சுட்டா. நான் எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா உருண்டை உருட்டி வச்சுறேன். நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸில் தான் இதை செய்வோம். இன்னும் இது கூட டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி சாப்பிடுவேன். ஆனால் மற்ற எல்லோரும் வெறுமனே தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
இப்போ வந்து கடலை மாவு பேட்டர் ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு வந்து கடலை மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தேவையான பதத்துக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு கடலை மாவில் கிளறுவோம், மிக்ஸ் பண்ணுவோம்ல, அதே அளவுக்கு தான் இந்த பேட்டரும் இருக்கணும். பேட்டரை இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கோம்ல, ஆயிலும் சூடாகிடுச்சு. நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கிறத இது உள்ளே டிப் பண்ணி நல்லா எல்லா பக்கமும் டிப் பண்ணி விட்டுட்டு எடுத்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க.
நாங்கள் இந்த மாதிரி டைப்பில் வெஜிடபிள் போண்டா செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற போண்டாவையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோ போண்டா ரெடி, ஃப்ரை பண்ணியாச்சு. எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போண்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் கைஸ், மகிழ்ச்சி.